Varahi வழி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய லைவ் ஸ்ட்ரீம்ல உங்களால கலந்துக்க முடிஞ்சா ரொம்ப சந்தோஷம். வராகியோட அபிஷேகங்கள் இப்பதான் முடிஞ்சது, அலங்காரங்கள் முடிஞ்சு நைவேத்தியம் முடிஞ்சது. இப்ப ஆரத்தி பண்ண போறோம். அம்பாளை வெயிட் பண்ண வைக்க கூடாது, அதனால நான் இப்ப ஆரம்பிக்க போறேன். வந்தே வாராக வக்த்ராம் வரமணி மகுடாம் வித்ரும ஸ்ரோத்ரபூஷாம் ஹாராக்ரைவேக்ய துங்கஸ்தனபரநமிதாம் பீத கைசேய வஸ்திராம் தேவீம் தக்ஷோத்வஹஸ்தே முசலமதபரம் லாங்கலம் வா கபாலம் வாமாப்யாம் தாரயந்திம் குவலய கலிதாம் ஷியாமளாம் சுப்ரசன்னாம். ஓம் ஓம் வராஹி ஜெய் ஜெய் வராஹி. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபடு. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம். ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட்.
ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஓம் ஓம் வராகி. அன்னை போற்றி, அருளே போற்றி, ஆதிசக்தி போற்றி, பராசக்தி போற்றி. ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஆரத்தி காமிக்க போறோம் அம்பாளுக்கு. லைட் அணைக்க போறேன் அதனால. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வவியார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே சர்வேभ्यः தேவி துர்கா தேவி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஓம் ராஜாதிராஜாய பிரசய்யசாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாத்து. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஓம் ஓம் வராகி, ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஓம் ஓம் வராகி. இருபுழை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வங்கி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிரால் அல்ல ஓலை ஞான வாராகியுமே.
மெய்ச்சித்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நினம் நாரக் கடித்துதறி வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்திவாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகையறையே. படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் சுடற்கொண்டு தோள் மாலையிட்டு குலாவின்றில் நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினில் புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திடும் பார கொங்கையின் மீதே ரத்த திலகமிடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழிலிதுவே. வேய் குலம் அன்னத்தின் தோளால் வாராகி தன்மை அன்பரை நோய் குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நோய்தளித்து பேய் குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கவக் கொடுப்பாள் வாராகி என் நாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாச புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்திலரே. ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஓம் ஓம் வராகி. அன்னை போற்றி அருளே போற்றி ஆதிசக்தி போற்றி பராசக்தி போற்றி. ஓம் வராகி ஜெய் வராகி. அம்மா தாயே வராகி, இந்த லைவ் யாரெல்லாம் பாக்குறாலோ எல்லாரையும் பிளஸ் பண்ணு. எல்லார் கூடயும் இருந்து அவளுக்கு எல்லா விதமான தைரியத்தையும் கொடு. எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கான உன்னோட அருள் என்னைக்குமே தேவை. வராகியோட பேரை சொல்லணும்னாலோ வராகிய பார்க்கணும்னாலோ அதுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கணும். அதுக்கான ஒரு பாக்கியம் இருந்தால் மட்டுமே முடியும். இன்னைக்கு யார் இந்த காணொலியை பார்த்தாலும் அவ எல்லாருக்கும் நிச்சயமா அம்பாளோட பிளெஸிங்ஸ் உண்டு, அவளோட கண்டிப்பான பரிபூர்ணமான அருள் உண்டு. இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். நாளைக்கு இதே நேரம் அம்பாளுக்கு ஆரத்தி நடக்கும். ஓம் வராகி ஜெய் வராகி.